வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் நம்மளோட ஆரோக்கியமும் கெடாமல் வாழ்க்கையும் நல்ல சிறப்பாக அமையணும்னா நம்ம வாழ்க்கையில் நடைமுறையில் சில மாற்றங்களை வந்து நம்ம செஞ்சாகணும். அந்த செஞ்ச மாற்றங்கள் கிடையாது, இதெல்லாம் முன்காலத்தில் செஞ்சது நம்ம எல்லாம் மறந்து போயிருக்கோம். அதெல்லாம் ஞாபகப்படுத்துறதுக்காக அந்த வீடியோ. அதாவது தூங்க செல்றதுக்கு முன்னாடி, நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி பழைய ஆளுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போவே காலை கழுவிட்டு தான் போவாங்க. அதனால் தூங்க செல்ல நம்ம படுக்க போகிறதுக்கு முன்னால் கை கால் முகம் எல்லாத்தையும் நல்லா கழுவி எடுத்துட்டு முடிஞ்ச அளவுக்கு நம்ம எதை சாப்பிட்டாலும் அதில் பல்லில் கொஞ்சோண்டு இருந்ததுனாலும் அது வந்து நமக்கு கிருமி தொத்தாகும். ஏன்னா உங்களுக்கு தூங்க ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு எட்டு ஹவர் தூங்கினா கூட அது வாயில் அது பல்லுக்கு இடையில இருக்குது எல்லாம். அதனால் என்ன பண்ணுறோன்னா பல்லை விளக்கிட்டு போய் தூங்கினா நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நல்ல நல்ல தூக்கமும் வரும், எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது, நமக்கு கிருமி அட்டாக் ஆகாது. அதனால் தினமும் தூங்குறதுக்கு முன்னாடி கை கால் எல்லாம் அலம்பிட்டு பல்லை விளக்கிட்டு படுக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் தினமும் ஒரு எட்டு மணி நேரமாக தூங்கணும். அதாவது முடிஞ்ச அளவுக்கு எட்டு மணி நேரம் தூங்கினோம்னா நமக்கு உடம்புக்கு வந்து எல்லா பார்ட்டுக்கும் நம்ம ஒரு ஓய்வு கொடுத்த மாதிரி இருக்கும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அதே போல் நம்ம ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு வந்து நம்ம உடம்பை பற்றி கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். உடம்பை நம்ம அதை எப்படி சொல்லலாம்னா நம்மளே நம்ம உடம்பை பார்த்துக்கணும். ஒரு தோல் சுருக்கம் வருதா, இல்லை ஒரு பூச்சிக்கடி, இல்லைன்னா ஸ்கின் ப்ராப்ளம் ஏதாவது ஒன்று நமக்கு அதில் வந்ததுன்னா அதை வந்து நம்ம பார்த்து சரி பண்ணிக்கலாம். அதனால் மாதம் ஒரு தடவையாவது நம்ம உடம்பை வந்து நம்மளே பார்த்துக்கிட்டோம்னா நம்ம உடம்பை ஒரு நல்ல முறையில் வச்சுக்கலாம், கட்டு கட்டுக்கோப்பாக வச்சுக்கலாம். அதே போல் உணவில் வந்து காய்கறி அதிகமாக எடுத்துக்கணும். அதே போல் பழ வகைகளையும் அதிகமாக எடுத்துக்கணும். இந்த காய்கறியும் இந்த பழங்களையும் பார்த்தீங்கன்னா பழங்களில் ரொம்ப கசிஞ்சதுங்களை சாப்பிடக்கூடாது. ஒரு மீடியமாக பழுத்ததை சாப்பிட்டு வந்தோம்னா அது ஆரோக்கியம் அதிகம். அதே போல் நம்ம இந்த காய்கறியை சாப்பிட்டோம்னாலும் ஒரு அரை வேக்காடு மினிமம் ஒரு முக்கால் வேக்காடு கூட நம்ம வேக வச்சு ரொம்ப கொல கொலன்னு இல்லாமல் அரை வேக்காட்டுலேயே முக்கால் வேக்காட்லேயும் சாப்பிட்டோம்னா நமக்கு அதில் உள்ள சத்துக்கள் எல்லாம் மொத்தமாக நம்ம உடம்புல வந்து சேர்றதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. அந்த மாதிரி நம்ம சாப்பிட்டோம்னா நல்லது. அதே போல் முடிஞ்ச வரைக்கும் இப்போ உள்ள காலங்களில் வந்து எல்லாமே, அதாவது சைக்கிள் இருந்த காலம் வேறு, இப்போ எல்லாமே ஒரு ஒரு அடிக்கு கூட நமக்கு வந்து ஆட்டோவில் போகக்கூடிய அளவுக்குலாம் ஆயிடுச்சு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு குறைஞ்சது ஒரு ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் கூட நம்ம வந்து அதை தாண்டி வேணால் ஏதோ யூஸ் பண்ணலாம். அந்த ஒரு கிலோமீட்டர் இப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம நடந்து வாக்கிங்காக போகிறது வந்து நம்ம உடம்புக்கு வந்து நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதே போல் தினமும் ஒரு பத்து இருபது கிடையாது, அதாவது பத்து இருபது முறை என்ன, ஒரு ஐம்பது நூறு முறை கூட செய்யலாம். உட்கார்ந்து எழுந்திரிச்சிக்கணும். உட்கார்ந்து எழுந்திரிச்சோம்னா நமக்கு மூட்டு பலமாகும். அதே போல் தொந்திகை வராது, ஊழச்சதை வராது, உடம்பு போடாது, ஒரு உடம்பை பார்க்க ஒரு அழகுக்கு கொண்டு வரக்கூடிய அளவுக்கு கட்டுக்கோப்பாக அந்த இடுப்பளவுலாம் இடுப்பளவுலாம் அழகாக வர்றதுக்கு நம்ம உட்கார்ந்து எந்திரிக்கிறது நல்ல ஒரு பயிற்சி. இதை தினமும் ஒரு பத்து இருபது வாட்டியாக செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் கொடுக்கும். அதே போல் குளிக்கும்போது சில பேர் குளிக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த காக்கா குளியல் மாதிரி அப்படி காக்கா என்ன பண்ணணும்னா தண்ணியில் போய் அதனால் சும்மா ஒரு அலப்பலப்பிட்டு போயிடும். அதை மாதிரி குளிப்பாங்க. அப்படி குளிக்கவே கூடாது. உடம்பெல்லாம் தேய்ச்சி குளிக்கணும். அதே போல் நகத்தை எல்லாம் அந்த காலுக்கு இடையில உள்ளது, கால் கை எல்லாம் நகத்தை எல்லாத்தையும் நல்லா சுத்தம் பண்ணி குளிக்கணும். அதே போல் அந்த காலில் பின்னாடி உள்ள அந்த சுற்றி உள்ள இதெல்லாம் நல்லா தேய்ச்சி கழுவி குளித்தாங்கன்னா எந்த ஒரு காலில் குத்து குத்து கட்டி வர்றது, பித்த வெடிப்பு வர்றது, இந்த மாதிரி இதிலிருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். எந்த ஒரு பாதிப்பு இல்லாமல் அளவுக்கு நம்ம தக்காத்திக்கலாம். அதே போல் குளிக்கையில் வந்து நம்ம எல்லா இடத்தையுமே வந்து நல்லா தேய்ச்சி குளிக்கணும். தேய்ச்சி குளிக்கிறது தான் ரொம்ப நல்லது. அதே போல் நம்ம தூங்கும்போது, அதாவது எங்கே போனாலும் சரி, ஒரு டூர் போனாலும் சரி, இல்லை சமயக்கட்டில் வேணாலும் சரி, இல்லை ப படுக்க போனாலும் சரி, எல்லா இடத்துலையும் அங்கங்கே தண்ணி எப்போதுமே இருக்கணும். ஏன்னா அந்த இடத்துல தண்ணி தாகம் எடுக்கையில் கொஞ்சம் நேரம் கழித்து குடிக்க விட அந்த உடனே குடித்தா அது ரொம்ப நல்லது. தண்ணி தாகம் எடுக்கையில் அப்பப்போ குடிச்சிக்கிட்டே இருக்கணும். தண்ணிங்கிறது வந்து எப்போதுமே நம்ம வச்சுக்கிட்டு படுக்கிறது, எங்கே போனாலும் தண்ணியோடு இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. ஒரு ஒரு பாட்டில் நம்ம எப்போதுமே தண்ணியை வந்து சேஃப்டியாக வச்சுக்கணும். அதே போல் தினமும் முளையிட்ட பயிறு, சிறுதானியம், அப்புறம் சிறுபயிறு, இந்த மாதிரி தானிய வகைகளை நல்லா, அதாவது முளை முளைன்னா என்ன, உங்களுக்கு முளை கட்டுற பயிர் எல்லா இடத்துலையுமே இப்போ விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஆரோக்கியம் கெட்டு வர்றதுனால இதெல்லாம் நம்ம வந்து டெய்லி சாப்பிட்டு வந்தோம்னா நமக்கு உடம்பு வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது, வாழ்க்கைக்கு உகந்தது இந்த முளை கட்டின பயிர், அதாவது சிறுதானியங்கள் எல்லாமே. அதே போல் சில பேர் கை காலை பார்த்தீங்கன்னா அப்படி நகத்தை வந்து அழகுக்கு வச்சுருக்காங்களா இல்லை வெட்டாமல் வச்சுருக்காங்களா இல்லை, அந்த நகத்தில் அழுக்கு போகிறது, நீங்கள் எப்படி தான் கையை கழுவுனாலும் நகத்து உள்ளே உள்ள அழுக்கு போகுமா? போகாது. சாப்பிடும்போது அதுவும் சேர்ந்து தான் போகும். அதனால் நகை வெட்டுறதுங்கிறத கால் நகமும் கை நகத்தை ஒரு பத்து நாள் பாஞ்சு நாளைக்கு ஒருக்கா நம்ம அது ஒரு கடமையாகவே செய்யணும். அதாவது நம்ம பசிச்சோடனே எப்படி சாப்பிட்றோமோ அந்த கரெக்டான டைமுக்கு அதே போல் நகத்தை ஒரு பத்து நாளைக்கு ஒருக்கா கட்டணும், நம்ம வெட்டி எடுத்தோம்னா நம்ம நகம் வந்து பாதுகாக்கலாம். அதே போல் கிருமி அட்டாக்காகவும் பாதுகாக்கலாம். நகத்தை நல்லா மேலே சுத்தம் பண்ணணும். சில பேர் சும்மா அந்தால வச்சு அதெல்லாம் பண்ணக்கூடாது. நகை வெட்டுறது மட்டும் இல்லை, நகத்தையும் சுத்தம் பண்ணி வச்சோம்னா நமக்கு ரொம்ப நல்லது. அதே போல் அதிக சூடு, அதிக குளிர்ச்சி, இந்த மாதிரி உள்ள உணவுகளை வந்து நம்ம அதிகமாக தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா மெத மெதன்னு சாப்பிட்டா தான் நல்லது. ஏன்னா இல்லைன்னா பல்லுங்க வந்து வீணாகி போகும். பல்லுங்களை வீணாகிறத விட உங்களுக்கு மண்ணீரல் வந்து அந்த நம்ம சூடாக சாப்பிட்றத மிதமான புரதம், குளிர்ச்சியாக சாப்பிட்றத மிதமான புரதம் அந்த வேலையை செய்யுது. அது கொஞ்சமாவது ஓய்வு கொடுக்கணும். சில பேர் ஒரே குளிர்ச்சியாகவே சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, சில பேர் ஒரே சூடாகவே சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்படி சாப்பிடவே கூடாது. மிதமாக சாப்பிட்ணும். சாப்பிட்டா நம்ம பல்லுகளுக்கும் நல்லது, மண்ணீரல் எல்லாத்துக்குமே நல்லது. அதையும் நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா ரொம்ப நம்ம வாழ்க்கைக்கு உகந்ததாக இருக்கும். இதை இது மூலமாக நம்ம எல்லாத்தையுமே பாதுகாக்கலாம். அதே போல் நைட்டில் வந்து நம்ம இனிப்பு பலகாரங்கள் சா சாப்பிடாம இருக்கிறது நல்லது. அப்படி சப்போஸ் அந்த விரும்பி சாப்பிட்றாங்கன்னா அந்த பல்லை வந்து நைட்டு சுத்தம் பண்ணிட்டு தான் படுக்கணும். ஏன்னா அந்த இனிப்புக்கு எப்படி போனாலும் கிருமி அட்டாக் ஆகும், சூத்த பல்லாகும், சொத்த பல்லாகும். அதே போல் பல்ல அரிக்க ஆரம்பிச்சிடும். இப்படி புழு அந்த புழுவெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிடும். அதாவது அந்த இனிப்பு வந்து உள்ளே இருந்து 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 கிருமியாகி உங்களுக்கு பல்லு வந்து ஃபுல்லாகவே இத்து போகிறதுக்கு வழி வகுக்கும். அதனால் நைட்டில் இனிப்பு சாப்பிட்டீங்கன்னா உடனே பல்லை விளக்கிடுங்க, பல்லை சுத்தம் பண்ணி சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் வாயில் கொஞ்சம் தண்ணி வச்சு குளிச்சுட்டு ப சா படுங்க. இதெல்லாம் நல்லது. நைட்டு வந்து இனிப்பு ஆகாரத்தை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அதே போல் இப்போ வந்து பார்க்க போனீங்கன்னா நெட்டு காலமாகி போச்சு. இந்த ந நெட்டு காலம் இருக்கிறதுனால என்ன பண்ணுறாங்கன்னா எல்லா பேரும் நைட் டியூட்டின்னு சொல்லி நைட்டு தூங்காமல் பகலில் தூங்குறது. அதே போல் ப இப்படி அதாவது பகலில் தூங்குறவங்க வந்து ரொம்ப கேடு. அதை வந்து ஒரு நைட்டில் தூங்குறத பகலில் தூங்கியும் பகலில் தூங்குறத நைட்டில் தூங்குறாங்கன்னா இவங்களுக்கு உடம்புல எல்லா பார்ட்டுமே வீணாக போகும். காரணம் என்னென்னா நைட்டில் வந்து தூங்குறதோடு வச்சுக்கணும், பகலில் தூங்குறத அவாய்ட் பண்ணணும். இது வந்து உடம்புக்கு கேடு விளைவிக்க முடியாது. இதுக்கு இது பணத்துக்காகவே இன்றைக்கி வந்து நெட்வொர்க்கெல்லாம் நைட்டில் பண்ணுறாங்க. இது பிற்காலத்தில் ரொம்ப பாதிப்பு உண்டாக்கும். அதனால் நைட்டில் குறைஞ்சது ஒரு ஒரு எட்டு மணி நேரங்கிறத வந்து இப்படி ஒர்க் பண்ணுறவங்க ஒரு ஆறு மணி நேரமாவது நல்லா தூங்குனாங்கன்னா அவங்களுக்கு உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அதே போல் கொழுப்பு நிறைஞ்ச ஆகாரங்கள், அதாவது அதிக கொழுப்பு உள்ள ஆகாரங்களை இவங்க சாப்பிட்டாங்கன்னா இவங்களுக்கு அந்த ஆரோக்கியம் கெடுதல் மட்டும் இல்லை, உடம்புல அழகே போயிடும். ஏன்னா அவங்களுக்கு அந்த அந்த கொழுப்பு ஐட்டத்தாலேயே உடம்பு வந்து ஒரு சிலருக்கு தொப்பை விழுந்து ஒரு மாதிரி கொல கொலன்னு கொழுப்பாக சேர்ந்து இதாகும். சில பேருக்கு உடம்பே வந்து அழகு கெடுக்க இந்த கொழுப்பு தான். அதனால் கொழுப்பை வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அந்த அந்த ப கொழுப்பு சேர்ந்த அந்த ஆகாரங்களும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, கொழுப்பு சம்மந்தப்பட்டதை அவாய்ட் பண்ணிடுறது ரொம்ப நல்லது. அதாவது உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு அந்த கொழுப்பை அதிகமாக அவாய்ட் பண்ணுற ஒரு முறையை வந்து நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. அதே போல் காலையில் டீ காஃபி குடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் அதாவது இப்போ காலைல சில பேர் டீ குடிப்பாங்க, சில பேர் காஃபி குடிப்பாங்க, சில பேர் காட்டுக்கு வேலைக்கு போகிறவங்களாம் ஒரு கஞ்சி தண்ணியை குடிப்பாங்க, ஏதாவது ஒன்று செய்வாங்க. காலையில் அந்த வெறும் வயிற்றுக்கு ஏதாவது ஒன்று கேட்கும், ஏதாவது சாப்பிடுவாங்க. அந்த சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு பழம் பழத்தை சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த மோஷன் போகிறப்போ அந்த ஃபுல்லாகவே அந்த பழம் ரிமூவ் பண்ணிடும். அதுக்கப்புறம் சாப்பிட்றதுனால அது வந்து உடம்புக்கு நல்ல நல்ல வகையில் அமையும். அதனால் எப்போதுமே வந்து டீ காஃபி காலையில் எதுவும் சாப்பிட்றவங்க வந்து முதல்ல ஏதாவது பழத்தை வந்து சாப்பிட்றது நல்லது. அதே போல் தினமும் உடற்பயிற்சி செய்யணும். தினமும் உடற்பயிற்சி அதாவது ஒரு பத்து நிமிஷமாவது செய்யணும். அதுதான் அவங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். அந்த உடற்பயிற்சியை செய்யலைனாலும் ஒரு யோகா ஏதாவது ஒன்று, யோகானா ஃபுல்லாக செய்யணும் இல்லை, ஏதோ ஒரு யோகா பிடிச்ச யோகா ஒன்று செய்யலாம். அப்படி இல்லைன்னா வாக்கிங் போகலாம். இப்போ வாக்கிங் போகிறதுக்கு ஆரோக்கியமான இடங்கள் கிடையாது. முந்தி வந்து ஆரோக்கியமாக இருந்தது, அவங்க பாட்டில் வெறும் காலோடய நடந்து போனாங்க. இப்போ வெறும் காலோட நடந்து போனோம்னா ஆரோக்கியம் கெட்ட உலகமாக இருக்கிறதுனால அதுலேருந்து கிருமி அட்டாக் ஆகும். ஏன்னா சில பேர் இப்போ எல்லாமே எச்சி உன்னை கண்ட இடத்துல துப்புவாங்க. அப்புறம் சுற்றுச்சூழல் சரியில்லை, அதனால் செருப்பு போட்டு நடக்காங்க. அந்த செருப்பு போட்டு நடக்கிறது வாக்கிங் போனதுக்கு ஒத்தே வராது, அது பயனும் கிடையாது. அதாவது வா எதுக்கு வாக்கிங் போகிறோன்னா கால் வந்து ப்ரெஷர் கொடுக்கணும். அவ்வளவு நரம்பும் உள்ளங்காலில் இருக்குது. அப்போ அந்த தரையில் கால் பட்டால் தான் ப்ரெஷர் கொடுக்கும். அப்படி வாக்கிங் போகையில் என்ன பண்ணணும்னா ப்ரெஷர் செருப்புன்னு தான் இப்போ வந்துருச்சு. அந்த ப்ரெஷர் செருப்பை போட்டு நடந்தாங்கன்னா அந்த இயற்கையோட அந்த நம்ம அசுத்தங்களையும் அவாய்ட் பண்ணிக்கலாம். நமக்கு தொற்று வர்றதுக்கு சான்ஸ் கிடையாது. ரெண்டாவது இந்த தரையில் நடக்கிறது போல் அந்த ப்ரெஷர் வந்து நடக்க நடக்க நமக்கு ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருக்கும். காலுக்கு அந்த வாக்கிங் பண்ண ஒரு ஆரோக்கியம் வந்து நமக்கு கிடைக்கும். சும்மா வாக்கிங் பண்ணால் மெத்தையில் நடக்க போய் தான் அந்த காலுக்கு ப்ரெஷர் இருக்காது, அது நடந்தும் பிரயோஜனம் கிடையாது. அதனால் இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதே போல் வாரத்தில் ஒரு நாள் அதாவது இஞ்சி இஞ்சி தட்டி குடிக்கணும். அந்த இஞ்சி தட்டி குடிக்கிறதுனால நமக்கு வயிறு வந்து அந்த காலத்துலாம் கொடுத்தாங்க, இப்போ யாரும் அது இல்லை. அதே போல் ஒரு பத்து நாளைக்கு ஒருக்கா, ஒரு இருபது நாளைக்கு ஒருக்கா நம்ம வேப்ப கொழுந்து இலையை வந்து கஷாயம் வச்சு குடிக்கணும். இப்படி சில இதுகள்லாம் கடைபிடிச்சாங்கன்னா வாழ்நாளில் எந்த ஒரு நோய் நொடியின்றி நல்ல ஆரோக்கியமாக நல்ல முறையில் எந்த ஒரு கவலையும் இல்லாமல் இருக்கலாம். ஆரோக்கியமாக மட்டும் இல்லை, வாழ்க்கைக்கு ஒரு இன்பமான வாழ்க்கைக்கு ஒரு நல்ல ஒரு சிறப்பான டிப்ஸுங்க தான் இது. இதெல்லாம் கொஞ்சம் மனசில் வச்சு செஞ்சு பலன் பெறணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.